திருட முடியாது. ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களிலேயே திருட முடியாத ஒரு சொத்து இருக்கிறது என்று சொன்னால் அது கல்விதான். எனவே நாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற முடியும். இது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக எடுத்து வருகிற நடவடிக்கைகளிலே முதன்மையாக சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை. இன்றைக்கு நாம் பார்த்தோமேயானால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தாலும் துணை முதலமைச்சராக இருந்தாலும் அல்லது கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் கல்விக்கு என்று தனி இடத்தை தந்து தனி சிறப்பிடத்தை தந்து பட்ஜெட்டிலே இன்றைக்கு அதிகமான நிதியை கல்வித்துறைக்காக ஒதுக்கி இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களிலே அதிகமான உயர்கல்வி படித்தவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், தமிழர்கள், தமிழ் மாணவ மாணவிகள் என்கின்ற பெருமையை இந்த ஐந்தாண்டு காலத்திலே சாதித்து தந்திருக்கிறார். எந்த ஆண்டிலும் எந்த காலத்திலும் இல்லாத வளர்ச்சியை உயர்கல்வியிலே இன்றைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் ஆரம்ப கல்வியிலே நாம் செலுத்திய கவனம். அதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய ஆரம்ப கல்வியிலே இன்றைக்கு ஒரு மாணவன் படித்துவிட்டு வெளியே வருவதற்கு அவனுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் அரசு பள்ளியிலே செய்து தருகிற அரசு இந்தியாவிலே, ஏன் உலகத்திலேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசுதான். காலை உணவாக இருந்தாலும் சரி, மதிய உணவாக இருந்தாலும் சரி, புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், பாட புத்தக பைகள், புத்தக பைகள், ஷூ, பேனா, இப்படி எடுத்துக்கொண்டோமையானால் அத்தனையும் தந்து அவர்களை படிக்க வைத்து ஆரம்ப கல்வியிலே இன்றைக்கு அடித்தளத்தை இன்றைக்கு ஸ்ட்ராங்காக, இன்றைக்கு ஃபவுண்டேஷன் அடித்தளம் இன்றைக்கு மிக ஸ்ட்ராங்காக போடப்பட்டு அதன் மீது இன்றைக்கு உயர்கல்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவேதான் இனி தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வியை எந்த சக்தியாலும் அசைத்து பார்க்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அளவுக்கு இன்றைக்கு நாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மாணவ மாணவிகளுடைய வாசிப்பும் ஒரு காரணம். ஒரு காலத்திலே வாசிப்புக்கு உற்சாகம் தரமாட்டார்கள். தலைவர் கலைஞர் வாசிப்பை நேசிப்பவர், வாசிப்பாளர். எதையும் படித்து தானே புரிந்து கொண்டு தானே செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு அரசியல் தலைவர். நூறு பக்கங்கள் என்றாலும் தன் கைப்படவே எழுதக்கூடிய ஆற்றல் மிகுந்த எழுத்தாளர், மணிக்கணக்கிலே பேசக்கூடிய பேச்சாளர், மூன்று மணி நேரம் வெற்றிகரமாக ஓடக்கூடிய திரைப்படத்துக்கு சிறந்த வசனத்தை எழுதி தரக்கூடிய கதாசிரியர், வசனகர்த்தா.
இப்படி பன்முகத்துறையிலும் தன்னுடைய வாசிப்பினால் வளர்ந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் படித்தது பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு தான். ஆனால் அவரிடத்தில் இருந்து இன்றைக்கு அத்தனை பேரும் கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தொல்காப்பிய போக்குவரத்துக்கு உரைநடை எழுதியிருப்பவர் அவர். குரல் குறளோவியத்துக்கு எழுதியிருக்கிறார். ஆனால் தொல்காப்பியத்துக்கு எழுதுவது என்பது கடினமான ஒன்று, யாரும் தொட முயற்சிக்காத ஒன்று. எனவே தொல்காப்பியத்துக்கு உரைநடை எழுதி அதை பாமரனும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே தொல்காப்பிய பூங்காவாக நமக்கு தந்திருக்கிறார். அதிலே நம்மை உலாவிட்டிருக்கிறார் என்று சொன்னால் வாசிப்பின் மூலமாக நாம் நம்மை வளர்த்து கொள்ள முடியும் என்பதற்கு அது ஒரு உதாரணம். இலக்கணம் கடினமல்ல, தமிழ் இலக்கணம் கடினமல்ல. அதை எளிதிலே நாம் புரிந்து கொள்ள முடியும் என்கின்ற வகையிலே, அதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே படித்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை, சக்தியை தொல்காப்பிய பூங்கா மூலமாக நமக்கு தந்திருப்பவர் தலைவர் கலைஞர். எனவே வாசிப்பு என்பது இன்றைக்கு எல்லாராலும் நேசிக்கக்கூடிய ஒன்று. பலருக்கு நேரம் கிடைக்கவில்லை. எனவே இன்றைக்கு அவர்கள் தங்கள் கைகளிலே இருக்கக்கூடிய அலைபேசி மூலமாக பல்வேறு தரவுகளை பெற்றுக்கொள்கிறார்கள். அது அடுத்த சில மணி நேரத்திலே மறந்து போய்விடும். ஆனால் ஒருவன் ஒரு புத்தகத்தை வாசித்து முடித்து விட்டால் அதிலே இருக்கக்கூடிய சம்பவங்கள் அவன் வாழ்நாள் முழுவதும் நினைவிலே இருக்கும். அது எந்த காலகட்டத்திலும் அவனுக்கு பயன்படும். எனவேதான் வாசியுங்கள், வாசிப்பை நேசியுங்கள் என்று மக்களை ஊக்கப்படுத்துவதற்காக இன்றைக்கு மாவட்ட நிர்வாகமும் நம்முடைய அறிவியல் இயக்கமும் இணைந்து இந்த புத்தக கண்காட்சியை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அறிவொளி இயக்கம் தமிழ்நாட்டிலே பல மாவட்டங்களிலே எப்படி நடந்ததோ, ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் இடத்திலே இருந்த இடம் அறிவொளி இயக்கம். அதன் மூலமாக பெண்களுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு அந்த அறிவியல் இயக்கம் ஓட்டி உதவியது என்பதை நாம் எல்லோரும் நன்றாக அறிவோம். பட்டி தொட்டிகளிலெல்லாம் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அந்த குரலை இன்றைக்கு நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பெண்களை சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல வைத்த இயக்கம் அறிவொளி இயக்கம், படிக்க வைக்க இயக்கம் அறிவொளி இயக்கம். எனவே இன்றைக்கு அந்த அறிவொளி இயக்கத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்கள் தான் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலே நம்முடைய புத்தக கண்காட்சிக்கு உதவுகின்ற அறிவியல் இயக்கத்தையும் இன்றைக்கு இணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தன்னார்வலர்கள்.
ஏழை எளிய மக்களுக்கு கல்வி அறிவு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பொது அறிவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலே முனைப்போடு செயல்படுகிற இயக்கம்தான் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய அறிவியல் இயக்கம். எனவே அவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய முயற்சி என்றைக்குமே வெற்றி பெறும். எதையும் எதிர்பாராமல் சாதாரண ஏழை எளிய மக்களை உயர்ந்த நிலைக்கு சென்று கொண்டு வைத்து பார்ப்பதிலே அவர்கள் தனி ஆர்வம் கொண்டவர்கள். ஜீவி போன்றவர்களுடைய எழுத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்ட மக்களாலே பாராட்டப்படுகின்றன. அறந்தாங்கி வெங்கடேசனும் எழுதுகிறார், ஜீவி எழுதுகிறார், பல எழுத்தாளர்கள் புதுக்கோட்டையிலே எழுதுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே சென்னைக்கு முன்னாகவே சென்னையிலே தான் எழுத்துக்களை பத்திரிகை தொழில் நடந்தது. அதற்கு அடுத்தபடியாக நடந்த ஒரு மாவட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது புதுக்கோட்டை மாவட்டம்தான். செந்தமிழ் பதிப்பகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே பொன்னி என்கின்ற நாளி பொன்னி என்கின்ற இதழை வெளியிட்டது. போன்று பொன்னி அட்டைப்படத்துக்கு தனி வரவேற்பு உண்டு. ஐம்பத்தைந்தாம் ஆண்டு வரை அது நடந்தது. பெரியண்ணன் என்பவரும் முருகு சுப்பிரமணியம் என்பவரும் இணைந்து நடத்தினார்கள். முருகு சுப்பிரமணியம் மலேசியாவுக்கு சென்று தமிழ் நேஷனலில் இணைந்து விட்டார். அதை தொடர்ந்து பெரியண்ணன் பொன்னி இதழை மிகச் சிறப்பாக நடத்தியிருக்கிறார். அதனுடைய தொகுப்புகள் ரோஜா முத்தையா நூலகத்திலே இன்றைக்கு சென்னையிலே இருக்கிறது. அதை வாங்கி இன்றைக்கு புதுப்பிக்கின்ற பணியை அந்த குடும்பம் ஈடுபட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த புதுக்கோட்டை மாவட்டம் எத்தகைய புகழ் பெற்றது என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. அதிலே அண்ணா எழுதியிருக்கிறார், பாரதிதாசன் எழுதியிருக்கிறார். பாரதிதாசன் பரம்பரை என்றே நாற்பத்தி ஏழு கவிஞர்கள் அதிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் புதுக்கோட்டையிலே. அதை நாம் நன்றாக உணர்ந்து கொண்டாக வேண்டும். எனவே இத்தகைய சிறப்புமிக்க புதுக்கோட்டையிலே தான் இன்றைக்கு நம்முடைய புத்தக திருவிழாவும் நடைபெறுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார், கடந்த ஆண்டு இரண்டே முக்கால் கோடி என்று. நிச்சயமாக இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட புதுக்கோட்டை மக்கள் வாசிப்பை நேசிக்கின்றவர்கள், அதிகமான புத்தகங்களை வாங்குவார்கள், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு, புத்தக திருவிழாவுக்காக நிகழ்ச்சிகளுக்காக ஒரு லட்சம் ரூபாயும், புத்தகங்கள் வாங்குவதற்காக ஐம்பதாயிரம் ரூபாயும், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை புத்தகங்களை எங்களுடைய ப கல்லூரியிலிருந்து வந்து தேர்வு செய்த பிறகு அதற்கான பணம் கொடுத்து விடுவார்கள். நிகழ்ச்சிக்காக தருகிற ஒரு லட்சம் ரூபாயை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.